வணக்கம். இந்தியா சமீபத்துல சோதனை செஞ்ச அக்னி ஃபைவ் ஏவுகணை பத்தி தான். இந்த சோதனையோட முக்கியத்துவம் என்ன, பாகிஸ்தானோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு, அப்புறம் முக்கியமா இந்தியா ஏன் திடீர்னு இந்த ஏவுகணையோட வகையை, அதாவது அதோட கிளாசிபிகேஷனை மாத்திருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. முதல்ல இந்த அக்னி ஃபைவ் சோதனை இந்தியா சொல்றபடி வெற்றிகரமா நடந்திருக்கு. ஆனா பாகிஸ்தான்ல இருந்து சில செய்திகள் இது தோல்வின்னு சொல்ற மாதிரி வந்திருக்கு.
கொஞ்ச வாரங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஷாஹீன் த்ரீ ஏவுகணை சோதனை செஞ்சப்ப அது ஃபெயிலியர் ஆனதா சில தகவல்கள் வந்துச்சு. அதனால அதை மறைக்க அல்லது திசை திருப்ப கூட இப்படி சொல்லியிருக்கலாம். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருக்கிற ஸ்ட்ராட்டஜிக் விஷன் இன்ஸ்டிடியூட் மாதிரி சில திங்க் டேங்க்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க அரசாங்கத்துக்கிட்டேயே சொல்லியிருக்காங்க, இந்த அக்னி ஃபைவ் மூலமா பாகிஸ்தான்ல எந்த பகுதியும் இனிமே சேஃப் இல்ல, இது நம்ம பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க.
ம். ஆனா இங்க நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்தியா இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணைய எப்படி வகைப்படுத்துதுங்கிறதுல ஒரு மாற்றம் வந்திருக்கு. முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல அரசு பத்திரிகை தகவல் அலுவலகம், அதாவது பிஐபி வெளியிட்ட குறிப்புல இத ஐசிபிஎம்னு சொல்லியிருந்தாங்க, கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைன்னு. ஆனா இப்போ அதே பிஐபி வெளியிட்ட குறிப்புல இத ஐஆர்பிஎம், அதாவது இடைப்பட்ட தூர ஏவுகணைன்னு வகைப்படுத்திருக்காங்க. இந்த மாற்றம் ஏன்? ஏதாவது உள்நோக்கம் இருக்குமா? ஒருவேளை அதோட முழு திறனையும் இப்போதைக்கு வெளிப்படையா சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறாங்களா?
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவா இருக்கலாம். ரெண்டு முக்கியமான காரணங்கள் யோசிக்கலாம். ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி அதோட உண்மையான அதிகபட்ச ரேஞ்ச், அதாவது தாக்குதல் தூரத்தை வெளிப்படையா சொல்லாம ரகசியமா வைக்க விரும்புறது. இது ஒரு தந்திரோபாய மௌனம்னு சொல்லலாம்.
எதிரிகளுக்கு முழு விவரம் தெரியக்கூடாதுன்னு.
இரண்டாவது காரணம் என்னன்னா, இந்திய அடுத்த தலைமுறை ஏவுகணையா அக்னி சிக்ஸை உருவாக்கிட்டு வர்றதா சில தகவல்கள் இருக்கு.
அக்னி சிக்ஸா?
அதோட ரேஞ்ச் வந்து எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதைத்தான் இந்தியா உண்மையான ஐசிபிஎம்மா முன்னிறுத்த போறாங்கன்னு. அதனால இப்போதைக்கு அக்னி ஃபைவ் ஐஆர்பிஎம் கேட்டகரியில, அதாவது சுமார் மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் பாயிற வகையில சேர்த்திருக்கலாம்னு நம்பப்படுது.
இந்த ஐஆர்பிஎம் ஐசிபிஎம் வேறுபாடு முக்கியம் இல்லையா? ஏன்னா ஐஆர்பிஎம் பெரும்பாலும் பிராந்திய அளவுல இருக்கும். ஆனா ஐசிபிஎம்ங்கிறது கண்டம் விட்டு கண்டம் வரைக்கும் அதோட தாக்கத்தை நீட்டிக்கும்.
நிச்சயமா அந்த வேறுபாடு ரொம்ப முக்கியம்.
அப்போ எதிர்காலத்துல அக்னி ஃபைவ்லயே வேற சில வேரியேஷன்ஸ், அதாவது சிறப்பு தன்மை கொண்ட வகைகள் வர வாய்ப்பு இருக்கா? அல்லது அக்னி சிக்ஸ் பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வரும்?
அக்னி ஃபைவ்லயே குறிப்பிட்ட இலக்குகளை தாக்க, உதாரணமா பூமிக்கு அடியில ரொம்ப ஆழத்துல பாதுகாப்பா கட்டப்பட்ட பதுங்கு குழிகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பங்கர்ஸை தாக்கி அழிக்கிற பங்கர் பஸ்டர் வகை ஏவுகணையை உருவாக்க திட்டம் இருக்கிறதா சொல்றாங்க.
அது எவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்கும்?
அது வந்து சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிப்பொருளை சுமந்துகிட்டு போய் தாக்கக்கூடியதா இருக்கும்னு சொல்றாங்க. ஆழமான பதுங்கு குழிகளை கூட இது தகர்த்துடும். அதே மாதிரி அக்னி சிக்ஸ் பற்றிய முறையான அறிவிப்பும் எதிர்காலத்துல வரலாம்.
நீங்க இந்த வகைப்பாடு மாற்றம், ரகசியம் காக்குறது பத்தி சொன்னீங்க, சரி. ஆனா சர்வதேச அளவுல, குறிப்பா அமெரிக்கா மாதிரி நாடுகள் இந்த வளர்ச்சியை எப்படி பாக்குறாங்க? அவங்களுக்கு இதுல ஏதாவது கவலை இருக்கா?
இதுல என்ன விஷயம்னா, முன்னாடி எல்லாம் சீனா தான் இந்தியாவோட ஏவுகணை திறன் பத்தி மேற்கு நாடுகள் கிட்ட கொஞ்சம் கவலைப்பட்டதா செய்திகள் வரும். ஆனா இப்போ அமெரிக்காவிலேயே சில அமைப்புகள், உதாரணத்துக்கு ஆர்ம்ஸ் கண்ட்ரோல் அசோசியேஷன் மாதிரி ஆயுத கட்டுப்பாட்டை வலியுறுத்துற குழுக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியிடுற கட்டுரைகள்ல இந்தியாவோட இந்த நீண்ட தூர ஏவுகணை திறன், அதாவது லாங் ரேஞ்ச் கேப்பபிலிட்டி, எதிர்காலத்துல அமெரிக்காவுக்கே ஒரு கவலையா மாற வாய்ப்பு இருக்குன்னு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட பார்வை எப்படின்னா, சரி, இந்தியாவுக்கு சீனா வரைக்கும், அதாவது ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தாக்கக்கூடிய ஏவுகணை இருந்தா ஒரு கணக்கு இருக்கு, அது பிராந்திய பாதுகாப்புக்கு தேவைப்படலாம். ஆனா அதையும் தாண்டி அமெரிக்கா வரைக்கும் எத்தக்கூடிய அளவுக்கு திறன் கொண்ட ஏவுகணைகள் இந்தியாவுக்கு இப்போதைக்கு எதுக்கு அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க போல.
அதனால கூட இந்தியா இப்போதைக்கு ரொம்ப வெளிப்படையா ஐசிபிஎம்னு சொல்லாம கொஞ்சம் அடக்கி வாசிக்குதோ?
இருக்கலாம். இந்த சர்வதேச அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக கூட இந்தியா இப்போதைக்கு அக்னிஃபையா அதிகாரப்பூர்வமா ஐசிபிஎம்னு அறிவிக்காம ஐஆர்பிஎம்னு சொல்லி கொஞ்சம் கவனமா இந்த விஷயத்தை கையாளலாம்.
அக்னி ஃபைவ் சோதனை வெற்றி. பாகிஸ்தானோட எதிர்வினைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியா அதோட வகைப்பாட்டை மாத்தி இருக்கிறது ஒரு திட்டமிட்ட நகர்வா இருக்கலாம். அக்னி சிக்ஸ் மாதிரி எதிர்கால திட்டங்களும் இருக்கு. அதே சமயம் அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள் இந்தியாவோட இந்த நீண்ட தூர ஏவுகணை கரணை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு வராங்க.
ஒரு நாடு தன்னோட ராணுவ பலத்தை, அதோட முழு திறனை இப்படி வெளிப்படையா காட்டாம சில விஷயங்களை மறைமுகமா வச்சுக்கிறது, இது வந்து உலக அரங்கில் தன்னை தற்காத்துக்கிற ஒரு புத்திசாலித்தனமான உத்தியா, இல்ல இது மற்ற நாடுகள் மத்தியில ஒருவித சந்தேகத்தையும் பதற்றத்தையும் அதிகரிக்கிற ஒரு செயலா இருக்குமா?